YouTamil.
பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்க இந்த திட்டத்தை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் என்பதற்காக பிஜேபியோடு சேர்ந்து கொண்டு, அதனால்தான் நயினார் நாகேந்திரனும் எடப்பாடியும் ஒரே கோரஸாக நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் ஆட்சிக்கு வருவோம்னு பேசுனது எப்படின்னா, இந்த திட்டங்களுக்கெல்லாம் தடை வாங்கி எதையாவது தடுத்து விடலாம் என்று சதி திட்டம் தீட்டினார்கள். அவர் தீட்டிய சதி திட்டம் தலைவருக்கு தெரிந்த காரணத்தினால் இந்த திட்டங்களுக்கெல்லாம் தடை வாங்கி விடக்கூடாது என்பதற்காகத்தான் முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்து பணத்தை கொடுத்துருக்கிறார்.
தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிங்கிறது சாத்தியம் இல்லைன்னு முதலமைச்சர் அறிவித்த பிறகும் ஒரு சில காங்கிரஸ் உடைய தலைவர்கள் தொடர்ச்சியா மீண்டும் பேசுறாங்களே சார் தொடர்பா, அதான் இதுக்கு முற்றுப்புள்ளி வச்ச பிறகு
நாளையிலேருந்து பேச நாளையிலேருந்து யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா இந்த ஐயாயிரம் ரூபா கொடுத்த பிறகு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்றது எல்லா அரசியல்வாதிக்கும் தெரியும். அதனால யாரும் இப்போ கேட்க மாட்டாங்க.
இப்ப அந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை, கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுவார்த்தை இப்ப இனிமேலும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா
இனி இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. தெளிவாக திட்டவட்டமாக தலைவர் சொல்லிட்டார், கூட்டணி ஆட்சி கிடையாது, கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே தெளிவுபடுத்தி விட்டார். ராகுல் காந்தியிலிருந்து மற்றவர்களும் அதை ஏற்றுக்கொண்டாலும் செல்ல, அதாவது காங்கிரஸில் ராகுல் காந்தி கேட்டால் பதில் சொல்லலாம், செல்வ பெருந்தகை கேட்டால் பதில் சொல்லலாம், கார்கே கேட்டால் பதில் சொல்லலாம், எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் பதில் சொல்லலாம். இவங்க மூணு பேர் தான் அத்தாரிட்டியா. ஒன்று All India Congress president Kharge, Congress leader ராகுல், தமிழ்நாட்டுடைய தலைவர் செல்வ பெருந்தகை. இந்த மூணு பேர் கேட்டாங்கன்னா அது பதில் சொல்லலாம்.
சார்? லாஸ்ட் ஒண்ணு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் விஜய் குறித்து விமர்சிக்கும் பொழுது ஒரு நடிகையோட ஒப்பிட்டு விமர்சித்தது வந்து பெண் எம்பி, திமுக கூட பெண் எம்பிகளோட கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது போல வந்து ஒரு பெண்களை வந்து பொது இடத்துல இப்படி பேசுனது மிக தவறு அப்படின்னு அது குறித்து உங்களை பாருங்க.
நாங்கள் விஜய் ஒரு பொருட்டாவே கிடக்கல, அப்புறம் நாங்கள் என்ன அவர் பேசுறது அவர் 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 நாங்கள் வந்து எங்களுக்கு வேலைகள் நிறைய, நாங்கள் ஜனங்களை நம்பி போகிறோம்.
நயினார் பேசுனது சார்.
ஜனங்க எங்கள் பின்னாடி இருக்கிறாங்க, எல்லா தமிழ்நாட்டு பெண்களும் எங்கள் கிட்ட இருக்கிறாங்க. அதனால அவங்க விஷயத்தில் நாங்கள் போயிட்டு வந்துருக்கிறோம். தவிர அவர் பேசுகிறார் இவர் பேசுகிற இந்த கச்சேரிக்கெல்லாம் நாங்கள் போய் மாட்டிக்க தயாராக
சார் லாஸ்ட் ஒன்று, எட்டாம் தேதி நடக்கும்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக நூத்தி எழுபத்தி மூணு தொகுதியில போட்டியிட்டு நூத்தி முப்பத்தி மூணுல தான் ஜெயிச்சாங்க. தோல்வி பெற்ற தொகுதிகள் அதிகார பகிர்வு அவசியம், ஆட்சி பங்கு எங்கள்.
சொல்லுவோம். ராகுல் கேட்டால் பதில் சொல்லுவோம், செல்வ பெருந்தகை கேட்டால் பதில் சொல்லுவோம்,
சார், எட்டாம் தேதி திருச்சியில் நடைபெற கூட்ட மாநாடுங்கிறது திமுக கூட்டணி கட்சியோட மாநாடா இருக்குமா சார்?
தலைவர் சொல்லுவார். பொதுவாக அந்த மாதிரி மாநாடு நடக்கும்போது மாநாடு தேர்தலுக்கு முந்தைய தேர்தல் அறிவிப்பு வந்துட்டால் தலைவர் அதுக்கு ஏற்ற முடியும்.
அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருக்கும் சார்.
சார், சட்டத்துறை ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு நடைபெற்றிருக்குது. வர்ற தேர்தல் வந்து இந்த ஆணவ கொலைகள் தொடர்பான விஷயங்களை நம்ம மக்களிடம் வந்து எந்த அளவுக்கு விழிப்புணர்வு கொண்டு போக போறோங்கிறத இந்த கூட்டத்துல ஆலோசனை பண்ணீங்களா சார்?
சட்டத்துறையினுடைய வேலை வந்து தேர்தல் பணிக்காக கூட்டப்பட்ட கூட்டம். இப்போ வாக்காளர் பட்டியல் வெளியிட போகிறாங்க பதினேழு. அந்த வாக்காளர் பட்டியலை எப்படியெல்லாம் கழகத்தோழர்கள் வைத்து சரிபார்க்கணும் அப்படின்ற அறிவுரை சொன்னாங்க. ஏன்னா மானிட்டர் பண்ணுறதுக்கு வக்கீல் போனோம்.
சார்
ஏன்னா எஸ்ஐஆருக்கு பிறகு பல சிக்கலுக்கு மத்தியில் இப்போ வா நீக்கப்பட்டதெல்லாம் இருக்குது. ஆகையினால் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பிறகு எவ்வாறு கழக பணியாற்றிட வேண்டும் என்பதற்காக சட்ட ரீதியான ஆலோசனை தருவதற்குரிய ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது.
சார் ஒரு இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, சட்டத்துறை கோர்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டம் நடக்கும்போது அண்ணல் அம்பேத்கருடைய பிக்சரும் இந்த மாதிரி விஷயத்துல இடம்பெறணும்னு இடம்பெறது எவ்வளவு முக்கியம் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து அம்பேத்கருக்கு நாங்கள் கொடுக்குற மரியாதை போல யாருமே கொடுக்கறது கிடையாது. அம்பேத்கர் தான் எங்களோட வழிகாட்டி. ஆனால் எல்லா அரசியல் கட்சிகளும் திமுகவில் எப்படி பின்பற்றி வரோமோ அதே மாதிரி தான்.
பீகார் தேர்தலில் நிதிஷ்குமார் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தப்ப திமுக கூட்டணி கட்சிகள் எதிர்த்தாங்க. அதே மாதிரிதான் இப்ப ஐயாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்துருக்கீங்கனால எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கறாங்க. ரெண்டுத்தையும் ஒன்னா பாக்குறாங்க.
நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நிதிஷ்குமாருக்கு கொடுத்தது மோடி எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாரு எலெக்ஷனுக்கு முன்னாடி? நீங்கள் கேட்டீங்களா? கேட்குறேன்.
மகளிருக்கு பத்தாயிரம்,
Answer my question first. Central government special கிராண்ட்னு சொல்லிட்டு அந்த க அவர் தான் அந்த பணத்தை வச்சு தான் கொடுத்தாங்க. எங்களுக்கு அவர் கொடுக்கவும் இல்லை. எங்களுக்கு கொடுக்கறதுக்கு தடை செய்ய அவர் கட்சியை சார்ந்த வக்கீல் உபாத்தியாயன்றதான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸே போட்டு.
ஐயாயிரம் கொடுத்தாலும் பத்தாயிரம் கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, ஆனா ஓட்டு கொடுக்குறவங்கள்ட்ட விசில வச்சு ஊதிடுவேன்னு விஜய் சொல்லியிருக்காரு.
விசில் ரொம்ப நேரம் தம் ஊத முடியாது. தம் இருக்கிற ஊத முடியாது. விசிலுக்கு ரொம்ப ஆயில் கிடையாது. ஒரு மனுஷன் எவ்வளோ நேரம் விசில் ஊதுவான்? அதெல்லாம் சும்மா கொஞ்ச நேரம் போடும். அதுக்கு மேலே ஊதுனா வேலை பண்ணுவோம்.
YouTamil.
YouTamil.